Friends, C P R I துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கல்வி தகுதி வந்து ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ Interview இல்லாமல் தான் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So central power research இன்ஸ்டியூட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு scientific assistant category, engineering assistant category, technician, junior Hindi translator, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட்டில் வந்து கிரேட் டூ, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட்டில் வந்து லைப்ரரியன் கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தமாக நாற்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் பிஎஸ்சியில் வந்து கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள், இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து ஸோ எலக்ட்ரிக்கலோ இல்லைனா சிவில் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். ஸோ டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் ட்ரேட் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எலிஜிபிள். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் கிரேட்லலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா B A, B Sc, BCom, B B A, B B M, B C A இந்த மாதிரி டிகிரி நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அசிஸ்டன்ட் லைப்ரரியனுக்கு வந்து பாருங்கள், டிப்ளமோவில் வந்து அதாவது டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோவில் வந்து லைப்ரரி சயின்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜில் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. அதே ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜில் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட், இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து இருக்கும். டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்கும். அசிஸ்டன்ட் கிரேடுக்கெலாம் வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் லைப்ரரியன் இவங்களுக்குலாம் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில கேட்டகரிக்கு மட்டும் ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் மட்டும் வந்து இருக்கும். அதாவது சிபிடி ஃபாலோ பண்ணி ட்ரேட் டெஸ்ட் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு Interview அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் மட்டும்தான் வந்து இருக்க போது. Interview உங்களுக்கு வேறு எந்த ஸ்கில் டெஸ்ட் அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து எயிட்டீன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்குமே வந்து இங்கே இருக்குது. இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் so scientific assistant, engineering assistant, junior Hindi டிரான்ஸ்லேட்டருக்குலாம் ஆயிரம் ரூபாய் fees. Technician, assistant grade, assistant லைப்ரரியனுக்குலாம் வந்து ஏழ்நூறுபா வந்து ஃபீஸு. ஃபீஸ் யார் யாருக்கு கிடையாதுன்னா S C, S T, P W D, ex serviceman, female கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க தான் அந்த ஃபீஸ் வந்து பே பண்ண போகிறீங்க.
So last date of online application வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களோட கட் ஆஃப் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து இந்த டேட்டுக்குள்ளார கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள். ஸோ இதில் வந்து வேரியஸ் லொக்கேஷன் இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு கிடையாது, உங்களுக்கு நியர்பை வந்து பெங்களூர் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது. நீங்கள் அங்கே போய் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.